உடலுறவுக்கு முன் ஆண்கள் பெண்களின் அங்கங்களை ரசித்தால் என்ன நடக்கும்?
ஆப்ஷன்
ஏ பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். பி அலர்ஜி ஏற்படும்.
சி பெண்ணுறுப்பில் இறுக்கமடையும்.
டி காம உணர்ச்சிகள் குறைந்துவிடும்.
Your time start now.
சரியான விடை பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். ஆண்களுடன் உடலுறவு கொதுள்ள பெண்கள் பாதுகாப்பான இடமாக எதை தேர்வு செய்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ திறந்தவெளி, பி லாட்ஜ், சி படுக்கையறை, டி புதர் செடிகள்.
Your time start now.
சரியான விடை சி படுக்கையறை. உடலுறவில் பெண்ணுறுப்பை நாவால் சுவைப்பதால் என்ன நடக்கும்?
ஆப்ஷன்
அ எரிச்சலை உண்டாக்கும். பி வீரியம் குறையும். சி கரு உண்டாகாது.
டி பெண்கள் உச்சகட்டம் அடைவார்கள்.
Your time start now.
சரியான விடை டி பெண்கள் உச்சகட்டம் அடைவார்கள். செக்ஸில் எந்த வயது பெண்களுக்கு பெண்ணுறுப்பு மிகவும் சுவையாக இருக்கும்? அ நாற்பது வயது பெண்களுக்கு, பி முப்பத்திரண்டு வயது பெண்களுக்கு, சி இருபத்தைந்து வயது பெண்களுக்கு, டி பதினெட்டு வயது பெண்களுக்கு. Your time start now. சரியான விடை டி பதினெட்டு வயது பெண்களுக்கு.